Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புறப்பொருள் இலக்கணம் அப்படின்னா என்ன, அதில் என்னென்ன வகைகள் இருக்குது, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் இலக்கணத்தில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. பார்க்காதவங்க ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அதோட கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா புறப்பொருள் இலக்கணம் பத்தாவது புக்கில் இயல் ஏழுல இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போ தான் இதோட கான்செப்ட் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ புறம் பற்றிய நெறிகளை கூறுவது தான் பார்த்தீங்க அப்படின்னா புறத்திணைகள். ஓகேங்களா? ஸோ அக அகத்திணை அப்படின்னா என்னன்னு பார்த்துருப்போம். தலைவன் தலைவி இவங்களுக்கு இடையேயான உறவு நிலைகளை சொல்றது தான் பார்த்தீங்க அப்படின்னா அகத்திணைகள். இதுவே புறத்திணைகள் அப்படின்னா புறம் பற்றிய நெறிகளை கூறுவது தான் பார்த்தீங்க அப்படின்னா புறத்திணைகள். இந்த புறத்திணைகள்ல மொத்தமாக பனிரெண்டு வகைகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த பன்னெண்டு வகையும் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒன் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா வெச்சி, வெச்சி திணை. ஸோ புறத்திணைகள் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு வகைகள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளிஞை, தும்பை, வாகை, பொதுவியல், பாடான், கைக்கிளை, பெருந்திணை. மொத்தமாக பன்னிரெண்டு வகைகள் இருக்கு. என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வெச்சி திணை அப்படின்னா ஆணிரைகளை கவர்தல். ஆணிரை அப்படின்னா பசு கூட்டம். ஓகேங்களா? ஸோ பசு கூட்டங்களை கவர்ந்து வருவது தான் பார்த்தீங்க அப்படின்னா வெச்சித்திணை. ஆணிரைகளை கவர்தல். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெச்சிப்பூ சூடிட்டு போவாங்க. ஓகேங்களா? வெச்சிப்பூ சூடுவர். அடுத்து கரந்தை திணை. கரந்தை திணை பார்த்தீங்க அப்படின்னா ஆணிரைகளை கவர்ந்துட்டு போயிட்டாங்க இல்லையா? ஸோ இப்போ அந்த ஆணிரைகளை மீட்டுட்டு வர போவாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா கரந்தை திணை. ஆணிரைகளை மீட்டல். ஆணிரைனா என்ன? பசு கூட்டங்கள். ஓகேங்களா? ஸோ வெச்சி திணைனா ஆணிரை ஆணிரைகளை கவர்ந்து வருவது. கரந்தை திணைனா ஆணிரைகளை மீட்டு வருவது. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரந்தை பூ சூடுவர். அடுத்து வஞ்சித்திணை. அடுத்து வஞ்சித்திணை அப்படின்னா என்ன அப்படின்னா மண்ணாசை கொண்டு. ஓகேங்களா? ஸோ அந்த நாட்டை பிடிக்கிறதுக்காக போரிட்டு போவாங்க இல்லையா, அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சித்திணை. போருக்கு செல்வது. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சிப்பூ சூடுவர். ஸோ அந்த நாட்டை கைப்பற்றத்துக்காக போரிட்டு போவாங்க இல்லையா, அதுக்கு பேரு வஞ்சித்திணை. இதுவே காஞ்சி திணை அப்படின்னா போரிட வர்றாங்க இல்லையா, அவங்கள எதிர்த்து போராடுறது தான் பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சி திணை. எதிர்த்து போரிடுவது.
இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிப்பூ சூடுவர். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெச்சி திணைன்னு என்ன? ஆண் இரைகளை கவர்ந்து வருதல். ஆண் இரைகளை மீட்டல் பார்த்தீங்க அப்படின்னா கரந்தை திணை. வஞ்சி திணை பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாட்டை பிடிக்கிறதுக்காக போரிட்டு போகிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சி திணை. அதுக்கப்புறம் காஞ்சி திணை அப்படின்னா அவங்க வ வர்றாங்களே அவங்கள எதிர்த்து போரிடுவது தான் பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சி திணை. அடுத்து நொச்சி திணை. நொச்சி திணை அப்படின்னா இப்போ போரிடுறாங்க இல்லையா, அதாவது போரிட போகும்போது அந்த பகை நாட்டு அரசர்கள் வந்து அந்த கோட்டையை தாக்காம உள்ள வராம, ஓகேங்களா? ஸோ கோட்டைக்குள்ள வராம கோட்டையில இருந்து அந்த கோட்டையை பாதுகாத்து சண்டை போடுவாங்க இல்லையா, அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நொச்சி திணை, கோட்டையை காத்தல். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நொச்சிப்பூ சூடுவர். இந்த நொச்சிப்பூங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மருத நிலப்பூ. ஓகேங்களா? ஸோ நொச்சித்திணை அப்படின்னா என்ன? அந்த கோட்டையை காத்தல் தான் வந்து நொச்சித்திணை. அதுக்கு நொச்சிப்பூ சூடுவர். அது பார்த்தீங்க அப்படின்னா மருத நிலப்பூ. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உளிஞை திணை. உளிஞை திணை பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோட்டை அந்த கோட்டையை வந்து முற்றுகையிடுவாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் பார்த்தீங்க அப்படின்னா உளிஞை திணை, கோட்டையை முற்றுகையிடல். உளிஞை திணைன்னா என்ன? கோட்டையை முற்றுகையிடல். இப்போ ஒரு நாட்டுக்கு வந்து பகை படையெடுத்து போறாங்க அப்படின்னா பகைவர்கள் வந்து அந்த கோட்டையை வந்து சுத்தி முற்றுகையிட்டுருவாங்க இல்லையா, அது வந்து உளிஞை திணை. அப்போ வந்து உளிஞை பூ சூடுவர். ஓகேங்களா? ஸோ அங்க இருக்க நாட்டில் இருக்க மக்களோ படை வீரர்களோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோட்டையை வந்து பாதுகாப்பாங்க இல்லையா, அங்கேருந்தே சண்டை போடுவாங்க, அந்த கோட்டைக்குள்ள இருந்தே சண்டை போடுவாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா நொச்சி திணை. ஓகேங்களா? ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உளிஞை பூ சூடுவர். இது பார்த்தீங்க அப்படின்னா முடக்கொற்றான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த செடியில இருந்து வர்றது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தும்பை திணை. தும்பை திணை பார்த்தீங்க அப்படின்னா எதிர்த்து போரிடுவது. ஓகேங்களா? ஸோ ஒருவரோடு ஒருவர் எதிர்த்து போரிடுவது. பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாட்டு அரசர்களும் தும்பை பூ சூடுவர். தும்பைப்பூ எல்லாருமே பார்த்துருப்பீங்க இல்லையா, சின்னதாக வந்து அந்த வெள்ளை கலரில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த தும்பைப்பூ சூடுவர் அந்த அரசர்கள். ஓகேங்களா? ஸோ ஒருவரை ஒருவர் எதிர்த்து போரிடுவர். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா தும்பைப்பூ சூடுவர். அடுத்து வாகைப்பூ. வாகைப்பூ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒருவரை ஒருவர் எதிர்த்து போரிடுறாங்க. அந்த ரெண்டு அரசர்களும் ஏதோ ஒரு ஒருத்தவங்க தான் ஜெயிப்பாங்க இல்லையா, அப்போ அப்படி ஜெயிக்கும் போது அவங்க வந்து வாகைப்பூ சூடுவர். போரிலே வெற்றி பெற்ற மன்னன் சூடுவது.
இது பார்த்தீங்க அப்படின்னா வாகைப்பூ. இது வந்து ரெண்டு நாட்டு அரசர்களும் ஒருத்தருங்களுக்கு ஒருத்தங்க எதிர்த்து போரிடும்போது தும்பைப்பூ சூடுவர். அதில் வெற்றி பெற மன்னன் பார்த்தீங்க அப்படின்னா வாகைப்பூ சூடுவர். புரியுதுங்களா? ஸோ இதோட முடிஞ்சதுங்களா? ஸோ என்ன பார்த்தீங்க அப்படின்னா வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளிங்கை, தும்பை, வாகை இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த போரிடுறதுலயே வந்துடும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாடான் திணை. இதை பார்த்தீங்க அப்படின்னா பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை அப்படின்னு பிரிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பாடான் திணைனா என்ன அப்படின்னா ஸோ பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆளுமையாளர். ஓகேங்களா? அதாவது ஒரு ஆண்மகனுடைய கல்வி, வீரம், புகழ், கருணை இதை பற்றியெல்லாம் பாடுறது தான் பார்த்தீங்க அப்படின்னா பாடான் திணை. பாடுவதற்கு தகுதியுடைய ஆளுமையாளரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை இது எல்லாத்தையும் பற்றி பாடுறதான் பார்த்தீங்க அப்படின்னா பாடான் திணை. ஓகேங்களா? ஸோ பாடுவதற்கு தகுதியுடைய ஆளுமையாளரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை இது எல்லாத்தையும் பற்றி பாடுறது தான் பார்த்தீங்க அப்படின்னா பாடான் திணை. அதுக்கப்புறம் பொதுவியல் திணை. பொதுவியல் திணை அப்படின்னா வெச்சி முதல், முதல் இருக்கு இல்லையா, வெச்சி முதல் பாடான் வரை, வெச்சி முதல் பாடான் திணை வரைக்கும் இருக்க அந்த திணைகள்ல பொதுவானதை சொல்றது. பொதுவானதையோ அப்படி இல்லை அப்படின்னா அதுல சொல்லாததையோ, அவற்றுள் கூறப்படாதவையோ பற்றி கூறுவது தான் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவியல் திணை. ஓகேங்களா? ஸோ வெச்சி முதல் பாடான் திணை இருக்கு இல்லையா, அது வரைக்கும் இருக்கிறதுல பொதுவாக இருக்கிறத பற்றி பேசுறதையோ அப்படி இல்லை அப்படின்னா அதில் சொல்லப்படாததை பற்றி பேசுறது தான் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவியல் திணை. அதுக்கப்புறம் கைக்கிளை. கைக்கிளை அப்படின்னா ஒருதலை காமம். அதுக்கப்புறம் பெருந்திணை. பெருந்திணை பார்த்தீங்க அப்படின்னா பொருந்தா காமம். ஸோ இதை பற்றி சொல்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா கைக்கிளை பெருந்திணை. மொத்தமாக பன்னிரெண்டு இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த பன்னெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா எதை சொல்கிறது, புறப்பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பன்னெண்டை பற்றி படிக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா புறத்திணைகள். இதில் பார்த்தீங்கன்னா வெச்சியிலிருந்து வாகை வரைக்கும் இந்த போரிடுதல் எல்லாமே வந்துடும். ஆணையர்களை கவர்தல், அதுக்கப்புறம் அதுக்கு மீட்டல், அதுக்கப்புறம் அந்த கோட்டையை பாதுகாத்தல், கோட்டையை முற்றுகையிடல், எதிர்த்து போரிடுதல், அதுக்கப்புறம் போரிட வர்றது, அதுக்கப்புறம் ரெண்டு பேர் தனித்தனியாக போரிடுறது, யார் வெற்றி பெறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த போரை பற்றியே வந்துடும். அதுக்கப்புறம் பாடான் திணைனா யாராக இருந்தாலும் சரி, அது அரசராக இருக்கணுங்கிறது கிடையாது. பொதுவாக பாடுறதுக்கு தகுதி இருக்க அந்த ஆண்மகனுடைய கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை இதை பற்றியெல்லாம் பாடுறது தான் பார்த்தீங்க அப்படின்னா பாடான் திணை. பொதுவியல்னா வெச்சி முதல் பாடான் வரைக்கும் இருக்கிறதுல பொதுவாக சொல்கிறது, அது இல்லாமல் அதில் எது கூறாமல் இருக்காங்க இல்லையா, ஸோ அதை பற்றி கூறுறது தான் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவியல் திணை. கைக்கிளை அப்படின்னா ஒருதலை காமம், பெருந்திணை அப்படின்னா பொருந்தா காமம். இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு பாடல் இருக்கு, ஓகேங்களா? ஸோ அதை எழுதி போட்டு என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன், உங்களுக்கு தெளிவாக இன்னுமே மனசுல பதியும், ஓகேங்களா? இந்த ஒரு பாடல் நீங்கள் ஞாபகம் வச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக சொல்லிடலாம், ஓகேங்களா? ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல இருக்க அந்த எட்டு தான் இருக்கும். நான் சொன்னாலே அந்த போரை பற்றி வருது இல்லையா, அது மட்டும்தான் வரும். பாருங்க, வெச்சி நிறை கவர்தல், மீட்டல் கரந்தையாம், வட்கார்மேல் செல்வது வஞ்சியாம், உட்காது எதிர்ஊன்றல் காஞ்சி, எழில்காத்தல் நொச்சி, அது வளைத்தல் ஆகும் உளிஞை, அதிரப்பொருவது தும்பையாம், போர்க்களத்து மிக்கோர் செருவென்றது வாகையாம், ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நிறை அப்படின்னா என்னன்னு சொன்னேன், ஆ நிறை, அதுக்கப்புறம் பசுக்கூட்டம். நிறைனா என்ன, ஆ நிறைன்னு சொல்லலாம், அப்படி இல்லை அப்படின்னா பசுக்கூட்டம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது மீட்டல் தான் பார்த்தீங்க அப்படின்னா கரந்தை. வட்கார், வட்கார் அப்படின்னா பகைவர். ஸோ பகைவர் மேல் போரிட்டு செல்வதுதான் பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சி. அதுக்கப்புறம் உட்காது, உட்காது அப்படின்னா அஞ்சாது. ஸோ அஞ்சாம எதிர்த்து நின்று போரிடுவாங்களே, அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சி. எதிரூன்றினா என்ன, எதிர்த்து நின்று போரிடுவது. அதுக்கப்புறம் எயில் காத்தல், எயில் அப்படின்னா கோட்டை, அப்படி இல்லைன்னா மதில், அப்படி இல்லை அப்படின்னா அரண், இந்த மாதிரிலாம் சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ எயில் காத்தல் அப்படின்னா என்ன, கோட்டையை காத்தல் தான் நொச்சி. அது வளைத்தல், வளைத்தல்னா என்ன, முற்றுகையிடல். ஸோ அது வளைத்தல், முற்றுகையிடல் பார்த்தீங்க அப்படின்னா உளிஞை. அதிர பொறுவது, பொறுவது அப்படின்னா போரிடுவது. ஸோ போரிடுவது பார்த்தீங்க அப்படின்னா தும்பை. அதாவது ரெண்டு பேர் த எதிர்த்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க எதிர்த்து போரிடுவாங்க இல்லையா, அது வந்து தும்பை. அதுக்கப்புறம் செரு, செரு அப்படின்னா போர். ஸோ போர்க்களத்து மிக்கோர் செரு வென்றது, அந்த போரில் வென்றவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா வாகை சூடுவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இதை நீங்கள் ஞாபகம் வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம், அந்த எட்டுமே வந்து வந்துடும், ஓகேங்களா? ஸோ வெச்சி நிறை கவர்தல், மீட்டல் கரந்தையாம், வட்கார் மேல் செல்வது வஞ்சியாம், உட்காது எதிர்ஊன்றல் காஞ்சி, ஏழ்காத்தல் நொச்சி, அது வளைத்தல் ஆகும் உளிஞை, அதிரப்பொருவது தும்பையாம், போர்க்களத்து மிக்கோர் செருவென்றது வாகையாம். புரியுதுங்களா? ஸோ அவ்வளோதான். மொத்தமாக இந்த பன்னெண்டு, இந்த எட்டு ஞாபகம் வச்சிட்டிங்க அப்படின்னா மீதி இருக்கனால ரொம்பவே ஈஸி தான், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த பன்னெண்டு படிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த புறத்திணைகள் உங்களுக்கு முழுவதுமே முடிஞ்சிடும், ஓகேங்களா? இதோட பார்த்தீங்க அப்படின்னா புறத்திணைகள் முடிஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல நம்ம அகப்பொருள் இலக்கணம் பார்த்தோம், இப்போ வந்து புறப்பொருள் இலக்கணம் பார்த்துட்டோம். அவ்வளோதான். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு தான் இருக்குது பொருள் இலக்கணத்தில். ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்து நம்ம அடுத்த இலக்கணம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வந்து பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.